திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக நம்முடைய திராவிட நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரம் செந்தமிழ் நாட்டின் முதலமைச்சர் கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்று 7 ஆண்டு காலத்தை நிறைவு செய்து 8வது ஆண்டில் இன்று அடி வைத்து
குழந்தை சிரிப்புள்ள பேசுதா, இமயமல போல மாசுதா, மனச பறிக்கிற கிரேசுதா, ஜெனசி ஒன்ன பத்தி பேசுதா,
திமுகவின் தலைவராக பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரையில் தான் சந்தித்த 13 தேர்தலில் வெற்றியை மட்டுமே பெற்றுக் கொடுத்த ஜனநாயக காவலன் நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள்.
சிரிக்கும் கிரிமல தானடா.
இளைஞர் அணியிலே ஐவரில் ஒருவராக இருந்து பிறகு அந்த அணிக்கே செயலாளராக மாறி திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், திமுகவுடைய பொருளாளர், திமுகவுடைய செயல் தலைவர், திமுகவுடைய தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இன்னைக்கு இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய தென்னகத்தின் கலங்கரை விளக்கமாக நம்முடைய கழகத் தலைவர் இருக்கிறார். வெற்றிக்கு மேல் வெற்றி, எல்லாமே வெற்றி, தொட்டது துவங்குற தலைவர் மீண்டும் முதலமைச்சர் ஆவார்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
தலைவ இறங்கட்டுமே, சரிதம் எழுதட்டுமே, மலைகள் ஒதுங்கட்டுமே, உலகம் உணரட்டுமே.
வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக். Dravidathin Kural YouTube channel மூலியமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக நம்முடைய திராவிட நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரம் செந்தமிழ் நாட்டின் முதலமைச்சர் கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்று 7 ஆண்டு காலத்தை நிறைவு செய்து 8வது ஆண்டில் இன்று அடி வைத்து வைக்கிற இந்த சூழ்நிலையில் அவரை வாழ்த்தி, வாழ்வு மட்டுமல்ல நம்மையெல்லாம் பெருமைப்படுத்துகிற வகையில் இந்த இயக்கத்தை நடத்தி வெற்றிகளை குவித்த அவருக்கு கோடான கோடி உடன்பிறப்புகள் சார்பில் அவரை வாழ்த்து தெரிவித்து தான் இந்த காணொலி. நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த பொழுது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில், ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் இனி கரை சேராது, திமுகவை காப்பாற்ற முடியாது, கோட்டையில் கால் வைக்க முடியாது, அதிகாரத்தை ருசிக்க முடியாது, திமுகவின் கதை முடிந்து போய்விட்டது, குடும்ப சண்டை வரும், பங்காளி சண்டை வரும், இயக்கம் உடையும் என்று பல்வேறு கற்பனை கட்டுக்கதைகளை பல கூட்டங்கள் கலப்பிவிட்டன. ஆனால் தன்னுடைய முதிர்ச்சியான அனுபவத்தால் இந்த இயக்கத்தின் தலைவராக ஒரு சங்கடமான நேரத்தில், ஒரு நெருக்கடியான சூழலில் பொறுப்பேற்று இந்த இயக்கம் அழிந்து விடாதா, உடைந்து விடாதா, கரைந்து விடாதா, காணாமல் போகி விடாதா என்ற ஆதிக்க சக்தியெல்லாம் காத்து கொண்டிருந்த நேரத்தில், எல்லா வேட்டை நாய்களும் நம்மை நோக்கி பாய தயாராக இருந்த அந்த காலகட்டத்தில் திமுகவின் தலைவராக பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரையில் தான் சந்தித்த 13 தேர்தலில் வெற்றியை மட்டுமே பெற்றுக் கொடுத்த ஜனநாயக காவலன் நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள்.
இந்த அண்ணாவை சந்தித்து இயக்கத்திலே இளைஞர் அணியை அமைப்பை உருவாக்கி மன்றமாக துவங்கி மாவட்ட பிரதியாக இருந்து பொதுக்குழு உறுப்பினராக இருந்து தலைமை செயற்குழு உறுப்பினராக இருந்து இளைஞர் அணியிலே ஐவரில் ஒருவராக இருந்து பிறகு அந்த அணிக்கே செயலாளராக மாறி திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், திமுகவுடைய பொருளாளர், திமுகவுடைய செயல் தலைவர், திமுகவுடைய தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இன்னைக்கு இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய தென்னகத்தின் கலங்கரை விளக்கமாக நம்முடைய கழகத் தலைவர் இருக்கிறார். ஒரு இயக்கத்தின் தலைவராக இருப்பவர் அந்த இயக்கத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான தொண்டனும் பூரிப்பு அடைகிற விதத்தில் பெருமைப்படத்தக்க வகையில் இவர்தான் என்னுடைய தலைவர் என்று மார்தட்டி சொல்லக்கூடிய அளவிற்கு பெருமைப்படுத்திய தலைவர் நம்முடைய கழக தலைவர். தொடர்ந்து வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி, எல்லாமே வெற்றி. தொட்டதை துவங்குற தலைவர் மீண்டும் முதலமைச்சர் ஆவார். உழைப்போம், மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவோம். வணக்கம்.